Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து வீரா வந்து முதல்ல போய் மாறனை போய் சொல்கிறாங்க, நீ முதல்ல வா கடைக்கு போயிட்டு வந்து வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறமா வந்து மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் மாறன் போய் கிளம்பி கடைக்கு போயிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா கண்மணி வந்து சமைச்சு வச்சுருக்க எல்லா வடை எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. என் பொண்டாட்டி வந்து கண்மணி வராங்க. வந்ததுக்கப்புறமா நீ சமைச்சது வந்து இது நாள் வரைக்கும் நல்லா இருந்துச்சு, ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. நீ கண்ணை மூடு, உனக்காக ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையை நீட்டுறாங்க. அதில் வந்து மோதிரத்தை மாட்டி விட்றாங்க கண்மணிக்கு. பார்த்தியா, நீ வந்து அப்போ இது நாள் வரைக்கும் நான் சுமாராக சமைச்சேன்னு சொல்கிறீங்களா, இன்றைக்கி மட்டும் நல்லா சமைச்சிருக்கேனா? அப்படி கிடையாது, என் பொண்டாட்டி போட்டின்னு வந்துட்டா அதில் எதுலேயுமே தோக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான் வந்து சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா சரி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இவன் வந்து ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் போனால் போகுதுன்னு விட்டா இந்த ராகம் வந்து மோதிரம் மாட்டுறது அது இதுன்னு வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருக்கான். இவனுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வர்றாங்க. வர்றப்ப வந்து ராமச்சந்திரனுக்கு ஃபோன் வருது. இந்த வருஷம் தீபாவளிக்கு அமோக விற்பனை ஆகிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் என் சின்ன மருமக சொன்னது தான் அப்படின்னு வீரா வந்து பாராட்டி ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து பாட்டி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வீராலேருந்து எல்லாரையும் வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு வந்து பேசுகிறாங்க. இந்த சமயத்தில் தான், ஆமாம் என்ன திடீர்னு வந்து எல்லாரையும் கூப்பிட்றேன்னு பார்க்குறியா, ஒரு காரணமாக தான் இந்த போட்டி வந்து யார் நல்லா பண்ணியிருக்காங்கன்னா கண்மணி வந்து சிக்கனமாக பண்ணாலும் வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து காசு இருக்குன்னு தாம் தூம்னு பண்ணாமல் நல்லபடியாக வந்து பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த வீரா கிட்டையும் வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அவள் கம்மி காசு வச்சிருந்ததுனால அவள் ஜெயிச்சா அப்படின்னு சொல்லிட முடியாது. அவள் இந்த போட்டியில் என்னை பொறுத்தவரை கண்மணி தான் ஜெயிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து Veera Maaran ரெண்டு பேரும் வராங்க. வந்தப்போ வந்து புடவையை நீ கொடு அப்படின்னு சொன்னோன்னா வள்ளிக்கு வந்து புடவை எடுத்திருக்கதை வந்து இந்த பக்கம் புடவையை கொடுக்குறாங்க. அப்போ வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. வள்ளிக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக கட்டி பிடிச்சிட்டு வீராவை பார்த்துட்டு நீ தாம்மா என் பொண்ணு அப்படின்னு சொன்னோன்னே அவள் மட்டும் பொண்ணு கிடையாது, நானும் தான் உன் பையன், என்னை வளர்த்தது வந்து நீ தானம்மா அப்படின்னு சொன்னா நீயும் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளி வந்து சந்தோஷமாக போயிட்டு வந்து குங்குமத்தை எடுத்துகிட்டு வந்து வீராக்கு வச்சு விடு அப்படின்னு சொல்லி என்ன நல்ல நாள் அதுமா வந்து குங்குமம் வைக்க சொல்கிறா, வைப்பா வச்சு விடு அப்படின்னோடனே புருஷன் பொண்டாட்டியே நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு பாட்டி வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து தாலியில் வந்து குங்குமத்தை வச்சதுக்கப்புறமா வீரா வந்து கண்ணில் வந்து ஒத்திக்கிட்டு நெத்தியில் குங்குமம் வீராக்கு வச்சு விட்றாங்க. அதுக்கப்புறமா ராமச்சந்திரன் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கு அப்படின்னு சொன்னோன்னா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ தான் பாட்டி வந்து கேட்குறாங்க, ஏமா நான் உன்கிட்ட வந்து 1000 ரூபாய் தான் இருந்துச்சு நேற்று, அதில் வந்து இப்போ வள்ளிக்கு வந்து வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறியே, அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை அப்படின்னா, பிடிச்சவங்களுக்காக வந்து நம்ம செய்கிறதுல வந்து எதுவும் தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என் அம்மாவுக்கு நான் எப்படி நினச்சி செய்வேனோ அதே மாதிரி தான் வள்ளி அம்மாவுக்கு வந்து செஞ்சேன். என்கிட்ட காசு வேணால் கம்மியாக இருக்கலாம், ஆனால் அதில் வந்து உங்களுக்கு எடுத்துக்காமல் அவங்களுக்காக செய்யணும் மற்றவங்களுக்காக நினச்ச பார்த்தியா, நீ ரொம்ப ஒசந்து நிற்கிறம்மா என் மனசில் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. வீராவும் சரி மாறனும் ரெண்டு பேரும் போயிட்டுருக்கப்ப அடுத்த போட்டி ஏதாவது வந்து ஏற்பாடு பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொன்னால், விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப பாட்டி மறுபடியும் வந்து எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்து கண்மணி கீழே வந்து சமையல் விருந்து வைக்க போகிறேன் அப்படின்னோடனே, அடுத்த போட்டிக்கு ரொம்ப தயாராக இருக்கீங்க போல் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் என்ன சொல்லு அப்படின்னோடனே, அடுத்தது எனக்கு விருந்து வைக்கிற போட்டி தான் அப்படின்னு வந்து கண்மணிக்கிட்ட சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை வந்து எதுவும் தெரியாதனால வீரா வந்து போய் வந்து மாறன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் இந்தா 300 ரூபா வச்சுக்க அப்படின்னு வந்து கேட்டோன்னே, அம்மா எதுக்கு எக்ஸ்ட்ரா காசு வச்சுருக்கியா அப்படின்னோடனே, இல்லை இல்லை நேற்றுக்கு 700 ரூபா தான் செலவு பண்ணோம், மீதி 300 ரூபா வச்சுருக்கேன். அட பரவாயில்லையே, நேற்றுக்கு வந்து அவ புடவை வாங்கி கொடுத்து நம்ம சாப்பிட்டு செலவு பண்ணியும் 300 ரூபா மீதி வச்சுருக்கியே, இதில் வந்து கறி விருந்து கொடுத்துடலாம் அப்படின்னோடனே, எது இந்த 300 ரூபாவில் 300 ரூபா கால் கிலோ மட்டனே 500 ரூபா கிட்டக்க இருக்கும், நீ என்ன விளாட்றியா அப்படின்னோடனே, பரவாயில்ல எதுவாக இருந்தால் என்ன, இப்போ ஏன் சிக்கன்லாம் சமைச்சா வந்து விருந்து கிடையாதா, எல்லாமே ஒன்று தான், நீ போய் முதல்ல வந்து நல்ல இதாக வாங்கிட்டு வா, லெக் பீஸாக இருக்கணும், துண்டு துண்டாக அளவாக நான் வாங்கிட்டு வரணும், சும்மா கச்சா முச்சான்னு வாங்கிட்டு வந்துடக்கூடாது, பார்த்து நல்லா பக்குவமாக வாங்கிட்டு வா அப்படின்னோடனே, சரி நான் வாங்கிட்டு வரேன். ஆனால் வீரா என்கிட்ட தான் காசு கொஞ்சம் கம்மியாகிடுச்சு, இல்லைன்னு வச்சுக்கோயேன் நீ வந்து பூந்து விளாண்டுருப்பல்ல, எனக்கு தெரியும், நான் தான் உன்னை வந்து கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, இப்போ எல்லாருக்கும் அள்ளி சமைச்சு கொடுத்து சந்தோஷப்படுத்துவ பார்த்து, இப்போ என்னடான்னா உன்னை ஒரு வட்டத்துக்குள்ளே வந்து சுருக்கிட்டேனோ அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, புருஷன் பொண்டாட்டின்னா வந்து கேள்வி கேட்கணும், சிக்கனமாக இருக்கணும், பொண்டாட்டி வந்து தாம் தூம்னு செலவு பண்ணக்கூடாது, புருஷனும் வந்து ஏன் எதுக்குன்னு கேட்காம இருக்கக்கூடாது, அப்படி அப்போ தான் ஒரு ஃபேமிலியே நல்லா இருப்போம் அப்படின்னோடனே, அடேங்கப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஃபேமிலின்னு ஒரு வழியாக ஒத்துக்கிட்டேன் அப்படின்னோடனே, சேச்சா நான் எங்கே ஒத்துக்கிட்டேன், நான் நம்மளை சொல்லலை பொதுவாக சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ 1000 சொன்னாலும் சரி நம்ம ரெண்டு பேரும் ஃபேமிலின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தை வந்து வீரா கன்னத்தை வந்து கிள்ள வராங்க. ஏய் என்ன என்ன அப்படின்னு வந்து வீரா கேட்டோன்னே, அது ஒன்றும் இல்லை சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னேன். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து வீரா வந்து பாட்டியை பார்த்து கூப்பிட்றாங்க, அடுத்தது விருந்து இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி ராஜேஷம்மா, ஆமாம் 1000 ரூபா தான் செலவாயிருக்குமே, இன்னும் வந்து ஏது உங்ககிட்ட காசு, மறுபடியும் ஏமாத்தலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு. சேச்சா நேற்று 700 ரூபா தான் செலவு பண்ணோம், மீதி 300 ரூபா இருக்குல்ல, அதில் வந்து உனக்கு வேண்டியது எல்லாமே சிக்கன் விதவிதமாக செஞ்சு வச்சுருக்கோம் பாட்டி அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்லம்மா, கட்டுக்கோப்பாக வந்து குடும்பத்தை எப்படி நடத்தணுங்கிறத உங்ககிட்ட தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப பார்த்து திஷ்டி பற்ற போகுது அப்படின்னோடனே, சேச்சா ஊரில் உள்ள எல்லாருமே வந்து எங்கள் மேலே தான் வந்து எங்கள் ஜோடி மேலே தான் கண்ணாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா தோலை வந்து இப்படி இடிச்சு விட்றாப்புல மாறனு. அப்போ வந்து என் கண்ணே பற்றும் போல இருக்குடா, திஷ்டி சுற்றி போடணும் அப்படின்னு. பாட்டி அதெல்லாம் உன் கண்ணெல்லாம் வந்து ஒன்றும் படாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கண்மணி கிட்ட சொல்கிறாங்க, பாரு ஒரு சின்ன புடவையை வாங்கி கொடுத்து வள்ளி மனசை வந்து புடவையை கொடுத்து வள்ளி மனசில் இடம் பிடிச்சிட்டா. இப்போ என்னடான்னா 300 ரூபா காசை சிக்கனம் பண்ணி பாட்டி மனசில் வந்து விருந்துக்கு வந்து கூப்பிட்றா பாரு. உன் தங்கச்சி உண்மை சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப ரொம்ப புத்திசாலி தான் அப்படின்னா அது நீங்கள் ஒன்றும் எனக்கு சொல்ல தேவையில்லை, அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமச்சந்திரா நான் வந்து சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டி வைக்கிறேன்னு ஒரு குடும்பத்தில் உள்ளவர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான்ப்பா நான் செய்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னா. என்ன இதெல்லாம் வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன வேணாலும் என் ரெண்டு மருமகளுக்கு போட்டி வைங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. அதோட எபிசோட சூப்பராக முடிக்கிறாங்க.